அல்லேலூயா. சில விஷயங்கள்லாம் நமக்கு சைலண்டா இருக்கிறாரா இல்லையா? அந்த நேரத்தில் நம்ம அவர்கிட்ட தான் போய் அழுவோமே தவிர அவரை விட்டுட்டு ஓடுறது இல்லை. ஆமென். அத்திமரம் துளிர் விட்டாலும் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடுத்தாலும் கொடுக்காமல் போனாலும், மந்தையிலே ஆடுகள் இருந்தாலும் இல்லாமல் போனாலும், தொழுவத்திலே மாடுகள் இருந்தாலும் இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் நான் ஏதோ இருப்பேன்ல. இப்ப நம்ம எல்லாம் இந்த வசனத்தை சொல்றோம்ல, உங்களுக்கு ஒரு இக்கட்டு வரும் பொழுது இந்த வசனத்தை சொல்லணும். ஒரு 4 தடவை வைத்தால போகுது, இயேசு நாமத்துல உங்களுக்கு போகாதுன்னு நான் சொல்றேன். அந்த மாதிரி நேரத்துல கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்ப, கர்த்தர் இது எனக்கு சுகமாக்குவார்னு சொல்ல முடியுன்றீங்க நீங்க. ஏன் கர்த்தர் இப்படி சோதிக்கணும் என்ன? இல்ல ஜெபிச்சு கிபிச்சு தானே நாங்க பண்ணோம், ஏன் எங்களுக்கு இப்படி? கிறிஸ்தவங்களுடைய பெரிய தவறை நான் சொல்லிக் கொடுக்குறேன். எல்லாமே ஸ்மூத்தா இருக்கும்போது வசனம் மழையா நம்ம பேசுவோம், விசுவாசிப்போம். ஜென்ரலா நல்லா இருக்கும்போது கிடையாது, எதுவுமே நல்லா இல்லாத பொழுதுங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடா நம்முடைய வாழ்க்கை நடக்கும்போது அவர் அமைதியா இருக்கும்பொழுது உங்களால சொல்ல முடிஞ்சதுன்னா அவங்க தாங்க ரியல் கிரைஸ்ட் சில்ட்ரன். ஆமென்.